நிலவுலாவிய நீர்மலிவேணியின் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவம். ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழர் பெருமக்களே, பல்லுயிர் ஓம்புதல் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே மனிதநேயத்தை ஏற்றி வைத்து தமிழகத்தை வழிநடத்த வேண்டும் என்று சூளுரைத்து தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற செந்தமிழர் சீமான் அவருடைய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்களே, தேவேந்திர குல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் கூட்டங்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற எமது அருமை இனமான தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் தேவேந்திர மடாலயத்தின் சார்பாக தேவேந்திர குருமகா சன்னிதானம் என்ற முறையிலே, தேவேந்திர மடாதிபதி என்ற வகையிலே என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
பெருசா ஒரு ஊட்டியில ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஊட்டியில ஆர்ப்பாட்டம்
ஆண்டவர்களே, சகோதரி அவர்கள் பேசினார்கள், சகோதரர்
ஊட்டியில மலையோட ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், மலை மாவட்டம் இது ஒரு சுற்றுலா தலம், இங்கு ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஊழலை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை என்று சுட்டிக்காட்டினார்கள். அன்பார்ந்த
வாங்க.
இனமான சொந்தங்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகத்திலே தேசியம் பேசுகின்ற இந்த திராவிடியா கட்சிகள், தேசியம் பேசுகின்ற அந்த காங்கிரஸ் கட்சிகள் யாரை கொண்டு வந்து இங்கு வேட்பாளராக நிறுத்துகிறார்கள் என்றால், பெரம்பலூரிலே இருந்து ஒரு தெலுங்கனை கொண்டு வந்து இங்கே வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார். ராசான்னு சொல்லிட்டு ராண்டி ராசாவா? அவன் வேற வேலையே இல்லைன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு மதத்தை இழுத்து விட்டு கோர்த்து விட்டு மக்களை சிந்து முடிச்சுட்டே உட்காந்துருப்பான். இது இவனோட வேலை என்னன்னா, மத கலவரத்தை உண்டு பண்ணலாமா, மொழி கலவரத்தை உண்டு பண்ணலாமான்ட்டு அலைவான். யாரு இந்த ஆண்டி ராசாங்கிறவன்? யாரு? திராவிடியா கட்சிக்காரன், MP பாராளுமன்றம்.
MP
அதே மாதிரி காங்கிரஸ்காரன் என்ன பண்ணுவான்னா, ஆந்திராக்காரன் பிரப கொண்டு வந்து இங்க தெலுங்கு அவன் எங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் வீடு இருக்குது ரேஸ் கோர்ஸ்ல, அவனை கொண்டு வந்து இங்க எம்பியா நிறுத்துவான். இவனுக்கெல்லாம் தேசியம். இவனெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்காரனே இல்ல சாமி, ஏன்னா எப்படி உங்களுக்கு இங்க நல்லது நடக்கும்? அவன் கட்சி தலைமை என்ன சொல்லுகிறது, இது அனாதை அரசியல், அனாதைகளால் வந்தேரிகளால் ஆளப்படுகிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு.
இங்கு பிழைக்க வந்தவன் அனைவருமே தலைவனாகி விடுவான். பிழைக்க வந்தவன் அனைவருமே சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, மந்திரிகளாக ஆகிவிடுவார். குறிப்பாக இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியா கட்சியில 28 எம்பிக்கள் பிற மொழிக்காரர்கள் இருக்கிறான். 28 எம்பிக்கள். இது ஆந்திராவிலே நடந்துவிட முடியுமா? இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலேயும் பிற மாநிலக்காரன் அங்கு எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக ஆகிவிட முடியாது. ஆனால் இங்கு இத்தனை பேர் ஆகிறார்கள் என்றால் என்ன காரணம் என்றால், இங்கு தமிழன் திராவிடனாக்கப்பட்டிருக்கிறான், தமிழன் தமிழனாக இல்லை. ஒரு காலத்தில் இங்கு சாராய கடைகள் இல்லை, கள்ளுக்கடைகள் இல்லை, இங்கே குடிப்பதற்கு வழியே இல்லாத பொழுது தமிழன் இந்தியா முழுவதும் ஆளுமை செய்து கொண்டிருந்தான். பிற மாநிலங்களிலே தொழில் செய்ய சென்றவனெல்லாம் கோடீஸ்வரனாக வந்தான், மிகப்பெரிய வணிகர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த கருணாநிதி என்ற ஒரு தெலுங்கர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சரான பின்பு அவர் என்ன செய்தார் என்றால், மக்களை குடிக்க வைத்து அவர்களை சோம்பேறியாக்கி நாடி நரம்பெல்லாம் இத்து போய் அத்து போய் பிச்சைக்காரனாக்கி இருக்கிறார். இன்று பிற மாநிலத்துக்காரர்கள் சுறுசுறுப்பாக வந்து இங்கு வேலை செய்து தமிழர்களுடைய வேலை வாய்ப்புகளை கொள்ளையடிக்கிற அளவுக்கு சூழலை உருவாக்கி இருக்கிறார். என்ன காரணம்? வந்தேரிகளால் தமிழகம் ஆளப்படுவது காரணம். நாங்கள் எல்லாம் பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று நூற்று ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். இன்று நேற்றல்ல, 1921ஆம் ஆண்டிலிருந்து எங்களை இந்த பட்டியல் சேர்த்தக்கூடாது என்று ஆங்கிலேயரே ஆணையிட்டார். விவசாய குடிகளை, விவசாய பெருங்குடி மக்களை, இந்த மக்களை எந்த காரணம் கொண்டும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலோ ஒடுக்கப்பட்டோர் பட்டியலிலோ சேர்த்தக்கூடாது என்று ஆங்கிலேயன் இட்ட ஆணைக்கு எதிராக எங்களை யார் சேர்த்தினார்கள்? நீதி கட்சியிலே இருந்த தெலுங்கன் சேர்த்தினார். நீதி கட்சியிலே இருந்த முதலமைச்சர் அத்தனை பேரும் தெலுங்கர்களாக இருந்தார். அவர்கள் தமிழர்களை சுக்குநூறாக உடைக்க வேண்டும் என்று கருதினார்கள். அதன் விளைவாக பெரும்பான்மை தமிழர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலே வைத்தார்கள். அது மட்டுமல்ல, இவனுக்கு ஆதி திராவிடன் என்று பெயரையும் வைத்தார்கள். தமிழனை தமிழனாக அடையாளப்படுத்தாமல் அவனை ஆதி திராவிடனாக அடையாளப்படுத்தி அவனை ஆளுமை மிக்க சமுதாயமாக ஆக்கிவிடக் கூடாது என்று 18% சிறைச்சாலையிலே தள்ளினார்கள். ஆன்றோர்களே, சான்றோர்களே, நமக்கெல்லாம் கணிதம் நன்றாக தெரியும். 18ஐ 82 என்றாலும் வென்றுவிட முடியுமா? 18% 82% 18% என்றாகிலும் வெல்ல முடியுமா? முடியவே முடியாது.
தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே ஒரு சமுதாயம் அடைக்கப்பட்டு விட்டால், தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே ஒரு சமுதாயம் சிறைப்படுத்தப்பட்டு விட்டால், அந்த சமுதாயம் ஓட்டு வாங்குகிற சமுதாயமாக இருக்காது, ஆளுமை செய்கிற சமுதாயமாக இருந்துவிட முடியாது. அது பிச்சை கேட்கிற சமுதாயமாகத்தான் இருக்க முடியும். அரசியலில் கூட நீ தாழ்த்தப்பட்டோர் இருக்கின்ற ரிசர்வ் தொகுதியிலே சென்று உனக்கு சீட்டு அங்கிருக்கிறது போய் நின்றுதான் சொல்லுவானே ஒழிய 82 என்று அந்த சதவிகித பொது தொகுதியிலே நீ போட்டியிட முடியாது. சட்டசபையாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், 18% ஒன்று சேர்ந்தாலும் கூட ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிவிட முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தை இன்று இருக்கக்கூடிய கேரளா, இன்று இருக்கக்கூடிய ஆந்திரா, இன்று இருக்கக்கூடிய கர்நாடகா, இன்று இருக்கக்கூடிய தெலுங்கானா, இன்று இருக்கக்கூடிய தமிழ்நாடு இத்தனையும் சேர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அல்லது சென்னை மாகாணம் என்று ஆங்கிலேயர் ஆண்ட பொழுது இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தான் கூட ஆந்திராக்காரன், தெலுங்கு. இவரெல்லாம் என்ன பண்ணுனா, தொடர்ந்து இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியினுடைய இந்த சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக தெலுங்கர்கள் தான் வர வேண்டும் என்று நினைத்து தமிழர்களை சுக்குநூறாக உடைத்தார். இது எப்பொழுதுமே நடந்து கொண்டிருப்பது. ஆளுகின்றவன் தன்னால் ஆளப்படுகிற மக்களை சுக்குநூறாக உடைத்து ஒற்றுமை இல்லாமல் செய்து தன்னை மட்டும் முன்னிறுத்திக் கொண்டு ஆளுகின்ற ஆட்சி அதிகாரம் மிக்க சர்வதிகாரத்தனத்திலிருந்து முடியாட்சியிலிருந்து குடியாட்சி வரைக்கும் இதுதான் நடந்திருக்கிறது. இவைகளெல்லாம் புரிந்து கொண்ட தமிழர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை உணரக்கூடாது என்பதற்காகவே தமிழ்நாட்டை குடிகாடாக்கி தமிழ்நாட்டை சுடுகாடாக்கினார். ஆகவேதான் இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலே தமிழர்களையே வைத்திருக்க கூடாது என்றோம். அதுலயும் 3% தெலுங்கு முடிக்கிட்டு போறான். தாழ்த்தப்பட்டோர் பட்டியல தமிழ்ல சேர்த்தா இந்த திராவிடியா கருணாநிதி என்ன பண்றாரு, தெலுங்கனுக்கு 3% கொடுறாங்க. ஏன்னா நான் தெரியாம கேட்கிறேன், கேரளாவுல போய் தமிழ்னு கொடுத்துருவானா? கர்நாடகாவுல கொடுத்துருவானா தமிழனுக்கு? இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலேயாவது தமிழனுக்கு இவ்வளவு இட ஒதுக்கீடு கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். சட்டநாதன் கமிஷன் அதைத்தான் சொன்னான். சட்டநாதன் கமிஷன் சொல்லும் போது என்ன சொன்னா, நேஷனாலிட்டி என்று சொல்லப்படுகிற இந்திய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு 10% இடஒதுக்கீடு. 1956 மொழிவாரி மாநிலங்கள் வாங்கியதற்கு முன்னர் பிற மொழிக்காரர்கள் பிற மாநிலக்காரர்கள் அந்த மாநிலத்தில் குடியமர்ந்திருந்தால் அவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கலாம். ஆனாலும் அந்த இடஒதுக்கீடை நீ பெற வேண்டும் என்றால் அதற்கான ஆதாரத்தை நீ சமர்ப்பிக்க வேண்டும். வீட்டு பத்திரம் கொடுக்கணும், வயக்காடு பத்திரம் கொடுக்கணும். நீங்க குடியேறின குடிமகனா இருந்த பிபோர் 1957 56 1956க்கு முன்னர் பிறமொழிக்காரன் தமிழ்நாட்டில் குடியேறி இருந்தால் அவனுக்கு 10% இடஒதுக்கீடு. அது மலையாளியாக இருக்கலாம், கன்னடக்காரனாக இருக்கலாம், தெலுங்கனாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது போன்றுதான் இந்த சட்டம் இந்தியா முழுவதும் இருக்கிறது. இந்தியா முழுவதும் அத்தனை மாநிலங்களிலும் அந்தந்த மாநிலத்துக்காரர்களுக்கு தான் 90% விழுக்காடு, 90 விழுக்காடு இடஒதுக்கீடு, 90 விழுக்காடு அரசியல் ஆதிக்கம் அந்தந்த மொழிக்காரனுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை பிறமொழிக்காரன் ஆளுகிற திறந்த வெளிக்காரக ஆக்கியது இந்த திராவிடியா கூட்டம் தான். 1971ஆம் ஆண்டு சட்டநாதன் கமிஷன் வந்து அப்ப யாரு முதலமைச்சரா இருந்தா? இந்த திராவிடியா கருணாநிதி, தெலுங்கு கருணாநிதி தான் முதலமைச்சரா இருந்தார். அப்ப என்ன ஜீவோ இருந்தது? அப்பனோட சாதி தான் குழந்தைக்கு, அப்பனுடைய சாதிக்கு தான் குழந்தைக்கு. அப்ப அம்மா சாதி குழந்தை கிடையாது. கருணாநிதி சாதி என்னென்னு போடுவேன்? இசை வேளாளர் இன்னைக்கு வைக்கிற தமிழ்ல பேரு. அன்னைக்கு உன் ஜாதிக்கு என்ன பேரு? சின்ன மேனன் வைப்பியா, பெரிய மேனன் வைப்பியா, தாசி சாதி வைப்பியா, தேசி சாதி வைப்பியா, என்னன்னு வைப்ப? வைக்க முடியாது. ஆக மொத்த கருணாநிதி முதலமைச்சர் சட்டநாதன் கமிஷன் தூக்கி குப்பை தொட்டில போட்டான். இந்த விளைவு தமிழ்நாடு திறந்த வெளி மேய்ச்சல் காடாக பிறமொழிக்காரர்களுக்கு ஆக்கப்பட்டது. கேட்டாங்க தமிழன் கிடையாது, திராவிடியா பசங்க. தமிழனை திராவிடியா ஆக்கிவிட்டு இவனெல்லாம் தமிழன் ஆயிட்டான். எவ்வளவு அசிங்கத்தையும் அருவருப்பையும் அந்த தமிழகத்தில் ஏற்படுத்திவிட்டு பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் கேட்டால் அதை தரமாட்டேன் என்று சொல்லுகிற அளவுக்கு திமிராக தெனாவெட்டாக தெலுங்குல பேசுகிறார் ஒரு முதலமைச்சர். என்ன பேசுறாரு? பேரு பெத்த பேரு, தாகத்துக்கு நீரு நேரு. ஏன்னா உனக்கு எத்தனை செருப்படி வேணும்? பேரு பெத்த பேரு உனக்கு தாகத்துக்கு நீர் நேரடா? எங்க வந்து பேசுற நீ? எவ்வளவு திமிரு உங்க ஒப்பனுக்கு திமிரு இருந்ததா? உங்க முப்பாட்டா இருந்தானே அந்த நீதி கட்சிக்காரனுங்க, இவனுக்கு இந்த திமிரு இருந்தாடா தெலுங்குல பேச ஓட்டு கேட்கறதுக்கு? நீ பொது மேடையில ஏறி பேரு பெத்த பேரு தாகத்துக்கு நீரு நேருங்கிற. எவ்வளவு திமிரா தமிழர் வேடிக்கை பார்த்துக்கிறான் பாருங்க. தலைவனா யாருக்கு யாரா தலைவன்? தமிழனுக்கு தெலுங்கு தலைவனா? தமிழனுக்கு கன்னடக்கார தலைவனா? தமிழனுக்கு மலையாளக்கார தலைவனா? தமிழ்நாட்டுக்கு 28 எம்பிக்கள் தெலுங்கு எம்பிக்கள், தமிழகத்திலே 11 மந்திரிகள் தெலுங்கு மந்திரிகள். எப்படிடா எங்க எங்க கோரிக்கை நிறைவேற பட்டியல் வெளியேற்றம்? பட்டியல் வெளியேற்றம் ஏன் கேட்கிறோம்?
இந்த பட்டியல் இருந்து என்னத்தை கிழிச்சோம்? எந்த சாதியும் எதையும் சாதிக்கும். நீ பிசியா இருந்தாலும் ஏசியா எஃப்சியா இருந்தாலும் நீ மிகவும் பிற்படுத்தப்பட்டவனா இருந்தாலும் இந்த பட்டியல் இனத்தில் இருந்து கொண்டு, பட்டியல் என்றால் இட ஒதுக்கிறது, என்ன மயிலுக்கு இடம் ஒதுக்கிறது? நீ யாரா எங்களுக்கு ஒதுக்கிறது? எங்க பங்கிட்ட குறா. இதான் செந்தமிழ் சீமான் கேட்கிறாரு. செந்தமிழர் சீமான் என்ன சொல்றாரு? எங்க பங்குடா ஆட்சியில எங்க பங்கு. சாதி வாரி கணக்கு எடுத்துறியா? ரைட்டு. எத்தனை கோடி பேர் இருக்கிறா இந்த மொழிக்காரு, இந்த சாதிக்கு எத்தனை கோடி பேர் இருக்கா? தமிழ்நாடு முதல்ல தமிழ் கொடு, என் மண்ணில எனக்கு பங்க கொடுன்னு கேட்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. வேற எவனா பேசுற யோகியதை இருக்கா? ஏன் அவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க? பட்டியல் வெளியேற்றம் என்பது தமிழனுடைய அடிப்படை. எனக்கு என்னுடைய மூல விலாசத்தை நான் தான் சொல்லணும், என்னுடைய அட்ரஸ் நான் தான் சொல்லணும். எங்க அப்பனாரு எங்க ஆத்தாரு நான் தான் சொல்லணும். இந்த ஸ்டாலின் ஆடுறா எங்க அப்பனாத்துல சுட்டி காட்டுறதுக்கு, எங்க தாத்தப்பட்டவர் சுட்டி காட்டுறதுக்கு ஸ்டாலினாரு. தேனி மாநாட்டில் செந்தமிழ் சீமான் என்று காட்டினார். 3 டைம் மத்திய அரசாங்கம் பரிந்துரை கடிதம் அனுப்பு, தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து தேவேந்திர குல வேளாளர் வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு உனக்கு நான் பயில் அனுப்பிட்டேன். அனுப்பின பயிலுக்கு 3 முறை அவர் விளக்கம் கேட்டாங்க. இன்னைக்கு வரையிலும் ஸ்டாலின் எந்த பதிலையும் சொல்லாம வச்சிருக்காருன்னா, என் முகவரிய நீ யார் எழுதுறதுக்கு? நீயே பேரு பெத்த பேரு தாகத்துக்கு மீன் வேதுன்னு சொல்றது கேளுங்க. உனக்கு எதுக்குடா தமிழுக்கு அட்ரஸ் சொல்ற உரிமை உனக்கு யாரு கொடுத்தா? இத கேட்கறதுன்னா வர்ற 2026 தேர்தல்ல இது மாதிரி பிறமொழிக்காரர்கள் எல்லாம் எதுல அடிச்சா சரியா இருக்கணுமோ அதுல அடிச்சு வெளியே அனுப்பணும். எதுல அடிக்கலாம்? எதுல அடிக்கலாம்? எதுல அடிக்கலாம்? எதுல அடிக்கலாம்?
ஓட்டால் அடிப்போம்.
ஓட்டால் அடிங்க, இல்லைன்னா சோட்டால் அடிங்க. இது பிறமொழி. நான் சோட்டுன்னு சொல்றது பிறமொழி. இதெல்லாம் நான் ஏன் பேசுறேன்னா, ஒரு குடும்பதா சன்னிதானம் மடாதிபதியா இருந்துட்டு ஆட்சியாளர்களை குறை சொல்லி, ஆட்சியாளர்னா நீ எத்தனை வருஷம் தான் நீ எங்க விலாசத்தை என் அட்ரஸ் நீ சொல்லிட்டு இருப்ப? இந்த தாழ்த்தப்பட்டவருக்காக பாடுபடுவதற்காக தான் மாதிரி நீயா தான் எங்களுக்கு பாடுபடுறதுக்கு? இப்படி சொல்றதுக்குன்னு ஒரு இடம் வேணும். தாழ்த்தப்பட்டவர்னு இவன் சுட்டி காட்டிட்டு தெலுங்க ஒஸ்த சாதியா உட்காந்துக்கிறான் பாரு, அதுக்கு ஒரு இனம் வேணும். அந்த இனம் வர்றான் இந்த தெலுங்கு கேட்டா அவன் திராவிடியா கட்சிக்காரன். இது எல்லாம் மனசுல வச்சுக்கணும். நம்ம ஓட்டு போடும் போது நிக்கிற வேட்பாளன் தமிழ் தான் நினைச்சு ஓட்டு போடணும். தமிழ் சாதியா, தமிழர்களா, இவர்களுக்கு ஓட்டு போடலாமா? தமிழரா இருந்தா யாரு, எங்க இருக்காரு? அதுவும் தொகுதி விட்டு தொகுதி வரக்கூடாது. ஏன் தொகுதி இப்ப ஜெயக்குமார் இங்க நிக்கிறாருன்னா ஜெயக்குமார் தான் ஓட்டு, மண்ணின் மைந்தனுக்கு தான் ஓட்டு.
இதே பெரம்பலூர்ல இருந்து ஆண்டிராசான்னு ஒரு தெலுங்குல கொண்டு வந்து இங்க நிறுத்தினா எப்படி நம்ம ஓட்டு போடுறோம் சொல்லுங்க? பிரபுன்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ்கார தெலுங்குல கொண்டு வந்து நிறுத்தினா நம்ம ஓட்டு போட்டோம்னா இங்க என்ன டெவலப்மெண்ட் நீ பார்க்க முடியும்? எந்த டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியாது. அவனுக்கு தேவை கமிஷன், அவ்வளவுதான். எந்த வேலை நடக்காது, விளம்பரம் மட்டும்தான் நடக்காது. பிரதம மந்திரியே வெளிநாடு போயிட்டு வந்தாருன்னா இங்க இவரு நானும் வெளிநாடு போயிட்டு வரேன்னு இங்க சோகாட்டுறது விளம்பரம் பண்றது. இவர் என்னமோ பிரதமர் மாதிரியும், இவர் என்னமோ மத்திய மந்திரி மாதிரியும், இவர் என்னமோ பெருசா கிழிக்கிற மாதிரி ஒரு விளம்பரம் மாதிரி இந்த ஷோ பண்ணியே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகிற, அசிங்கப்படுத்துகிற, அருவருப்பாக்குகிற ஒரு அரசியல் சூழ்நிலை இங்கிருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். டெல்லி ஜந்தர் மந்தர்ல போய் நாங்க பேசுறோம். டெல்லி ஜந்தர் மந்தர்ல போய் பட்டியல் வெளியேற்றத்துக்கு உண்ணாவிரதம் இருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம். மத்திய மந்திரிகளை பார்த்து நாங்க பென்ஷன் கொடுக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க மாநில அரசு அனுப்பிச்சுங்க, மாநில அரசினுடைய பரிந்துரை வேணுங்க, பரிந்துரை இல்லைன்னா முடியாதுங்க, வேற சமூகமா இருந்தா ஈஸியா நம்ம வேலை வந்துடலாம். இது தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியல் இருக்கிறதுனால மாநில அரசு ஸ்டாலின் எங்களுக்கு அனுப்பல. ஏன் ஸ்டாலின் அனுப்பல? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆந்திராவிலிருந்து பிழைக்க வந்த எவனுக்கும் அந்த அக்கறை இருக்காது. 21% கேட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை உருவாக்க வேண்டும் என்று வன்னிய தமிழ் போராடினான். 1989ஆம் ஆண்டு அந்த போராட்டம் நடந்தது. வன்னியர் சங்கம் நடந்தது அந்த போராட்டத்தை. அந்த வன்னியர் சங்கம் நடத்திய போராட்டத்துல 21% கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததுமே கொண்டு வந்தார். எப்படி? மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியல்னு கொண்டு வந்தாரு. அதுல 70% தெலுங்கர்கள் சேர்த்தார். 70% தெலுங்கு சாதிகளை சேர்த்து தமிழன் 21 பேர் உயிரிழந்தான். அவனை ஒன்றுமே இல்லாதவனாக்கி இன்று வரையிலும் அந்த வன்னியர் சமுதாயம் அந்த தனக்கென்று தனி இடஒதுக்கீடு கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? திராவிடியா கொள்கை காரணம். இந்த திராவிடியானா என்னன்னு யாருக்கும் தெரியாதுங்க. இந்த திராவிடியா கொள்கைன்னு ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டுல? இந்த திராவிடியா பசங்கன்னா மொழி என்ன? அவனுக்கு என்ன மொழி இருக்கா? இந்த திராவிடியானா என்ன பண்பாடு? திராவிடியானா என்ன கலாச்சாரம்? திராவிடியானா என்ன ஆன்மீகம்? திராவிடியானா எதிராக நிலப்பரப்பு? எதுவும் இல்லை. அப்ப இல்லாத ஒண்ண திராவிடன் சொன்ன திராவிடியான்னு சொன்னா என்ன? என்ன ஒண்ணுதானே. நீ திராவிடியான்னு சொன்ன சரியா இருக்கு. திராவிடியா என்ற வார்த்தை மிக பொருத்தமான வார்த்தை. அது எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், இல்லாத ஒன்றை சொல்லுகிற பொழுது. ஆனால் தமிழர் என்ற இனம் இன்று நேற்றல்ல, உலகம் முழுவதும் ஆட்சி செய்த இனம், உலகம் முழுவதும் ஆட்சி செஞ்ச இனம். இந்த இனத்தை எந்த அளவுக்கு முட்டாளாக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு ஒன்று இருந்தா திருக்குறள மலம்னு சொன்னான், பாப்பா சொன்னான். நல்ல பேர், அவர் பேர் துஷ்யந்தா பேசும்போது சொன்னா, திருக்குறள ஒருத்தன், என் பேர் என்ன, ஈரோடு பெரிய வெங்காயமா, பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா ஒருத்தன் அவன் சொல்றான் திருக்குறள மலமுங்கிறான். இவன் இவனுக்கெல்லாம் தந்தையாம. அவனுக்கே ஒரு குழந்தை யோகியது இல்லை, அவனே மலட்டு நாய், மகனை கல்யாணம் பண்ண காட்டு மிராண்டி காமுக, இவன் இவனுக்கு தந்தைனா தமிழர் தந்தை வேற அவனை போடுறான்னா எவ்வளவு கேவலம் பாரு. அவனுக்கு ஊர் ஊருக்கு சில எவன் சாமின்னு சொன்னானோ அவனை சாமியாக்கி முக்குக்கு முக்கு தெருவுக்கு தெருவு அவன் பேரை வச்சு எல்லா இடங்களையும் சாமி இல்லைன்னு சொன்னவனை சிலையாக்கி அவனுக்கு பிறந்த நாள் வந்தா இந்த பகுத்தறிவுவாதின்னு சொல்லக்கூடிய திராவிடியா பசங்க போய் அவனுக்கு தேங்காய் பழம் உடைக்கிறான். ஏன்டா அதுக்கு நான் கோயில தேங்காய் பழம் உடைச்சு போறோம். அவன் அவன் ஒரு அசிங்கமானவனுங்க, கேவலமானவன். அவன் பிறப்ப தன்னுடைய மனைவியை வேசி தாசி என்று சொன்னவன். தன்னுடைய மனைவியை வேசி என்று தன்னுடைய நண்பர்களுக்கு கூட்டி கொடுக்க பார்த்தவன். அவனை போய் அவன் அதுக்கு மேல இன்னொன்னு சொன்னான், என்னை விட்டு வெளியேறணும் தாசி மகன், என்னை விட்டு வெளியேறணும் பூரா தாசி மகன் சொன்னான், வேசி மகன் சொன்னான். இவனை விட்டு எப்ப வெளியேறினா திமுக இவனை விட்டு வெளியேறி ஆரம்பிச்சவன பூரா தாசி மகன் வேசி மகன் சொன்னானா, அதுல ஒருத்தர் பேர் எழுதின்னு ஒருத்தர் சொன்னான். ஆகவேதான் நாங்கள் சொல்லுகிறோம் எங்கள் தந்தை பெரியார் என்று. இது இது எல்லாம் நாங்க பேசினா தான் இனி வேணுமா? ஏன்னா ஆன்மீகவாதி அரசியல் பேசுவாங்க பேசுவாங்க. இதே ஆன்மீகம் தானே அரசியல். தமிழ்நாட்டுடைய அரசியலே ஆன்மீகம் தான் தெரியுமா உனக்கு? ஆன்மீகம் இல்லாத அரசியல் உங்களை மாதிரி நாதாரிகள் தான். தெலுங்குல வந்து தானே நாட்டை கெடுத்தாங்க. இந்த திராவிடியா பசங்க வந்து சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஆன்மீகத்திலிருந்து வெளியேற்றி குடியாரனாக்கி இன்னைக்கு சோறு 100 பீரு, சோறு 100 பீரு கொடுத்தா ஓட்டு என்ற அளவுக்கு தமிழர்களை முட்டாளாக்கி இருக்காங்க. எதுக்கு நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பேசுறோம் சொல்லுங்க பார்க்கலாம். செந்தமிழர் சீமான் ஏன் அழகு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நோ காம்ப்ரமைஸ் அட்டான். எவன் கூட காம்ப்ரமைஸ் கிடையாது, எவன் கூட இந்த காம்ப்ரமைஸ் கிடையாது. இது ஒரு சனியா, அது ஒரு சனியா, சனிக்கிழமையான ஒரு சனியா. இதை எவ்வளவு அழகா இதை சுட்டி காட்டுறா இருப்பாங்க பாருங்க. நான் வந்து ஒரு தேவேந்திர மடாதிபதி, ஒரு குருமகா சன்னிதானம். எனக்கு வந்து சில கடமைகள் உண்டு. ஆனால் நான் சார்ந்த தமிழ் சமூகம் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நாங்கள் நினைக்க வேண்டும். ஆன்மீகவாதி முதல்ல நினைக்கணும். இந்த பண்டாரங்க மாதிரி இந்த மடத்துக்குள்ளேயே உட்கார்க்கிறது, அழகா தின்னுட்டு அழகா குப்புறப்படுத்து என்னமோ பண்ணிட்டு கூடாது. நீ என்ன பண்ணணும், தெருவுக்கு வா. நீ என்னைக்கு தெருவில இறங்கி தமிழ் இந்த நாட்டை ஆள வேண்டும், தமிழ் இந்த நாட்டை ஆள வேண்டும், தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் ஆன்மீகம் அனைத்தும் செழித்து வளர்ந்தால்தான் நாடு நல்லா இருக்கும். ஆகவேதான் எங்க பாட்டன் ராஜராஜ சோழனா இருக்கட்டும், பாண்டிய மன்னனா இருக்கட்டும், பௌத்த சமயத்தையும் சமண சமயத்தையும் போட்டி வளர்த்தாங்க. ஏன் தெரியுமா? பக்தி இருந்தால், ஆன்மீகம் இருந்தால் பண்பாடு காப்பாற்றப்படும், கலாச்சாரம் காப்பாற்றப்படும், தனி மனித ஒழுக்கம், பொது ஒழுக்கம் நல்லா இருக்கும். எப்போ ஆன்மீகம் இருக்கும். அதனாலதான் எங்க பாட்ட ராஜராஜ சோழன் என்ன பண்ணா, பௌத்தத்துக்கு மடாலயங்களை கட்டி கொடுத்தான், சமணத்துக்கு மடாலயங்களை கட்டி கொடுத்தான். எங்க பாண்டிய மன்னன் ரெண்டு சமயத்தை ஆதரிச்சா. ஏன்? ஆன்மீகவாதிகள் மக்களிடத்திலே சென்று மக்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் என்று கருதினார்கள். மக்கள் நல்ல ஒழுக்கத்தோடு இருந்தால் ஆட்சி சிறப்பாக இருக்கும், தமிழர்களுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கும் என்று கருதினார்கள். ஆனா இந்த திராவிடியா பசங்க கட்சி நடத்துறான், முதல்ல கோயிலுக்கு போறது நிறுத்துறான். இதெல்லாம் ஒண்ணு சேர இடம் பூரா கோயில் தான். அந்த கோயிலை முதல்ல உட, சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொல்லு, சாமி இருக்கிறத நீ போய் உட்காருனா. யாரு இந்த வெங்காயம்? இந்த ஈரோடு வெங்காயம் இருக்கிறான் பாருங்க, இவனே ஈரோடுக்கு புழைக்க வந்த வெங்காயம். இவன் சொன்னான்னு சொல்லி அவன் இவனுங்களை பேசி பேசி மகன் தாசி மகன் பேசினாலும் அவன் தான் எங்க அப்பா, அவன் தான் எங்க தந்தை, அவன் தான் எங்க தந்தை பெரியாருன்னு அவனுக்கு ஊரு பூரா ஜடைய வச்சு தமிழர்களை முட்டாளாக்கி இருக்கிறார்கள். அவனை தமிழர் தந்தை ஆக்கி இருக்கிறார்கள். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது மெய்யாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதை திராவிடியா பசங்க தெளிவா படிங்க. நான் திராவிடியா திராவிடியான்னு பேசுறது ரொம்ப தெளிவா பேசுறது கருணாநிதி குடும்பத்தாங்க, வேற யாரையுமே கிடையாது. என் மேல கேஸ் வேணா போட்டு நான் பாக்குறேன், கேஸ் போட்டு பாத்துக்கிறேன். திராவிடியா என்ற கொள்கை இல்ல. அத திராவிடியான்னு சொல்லாம இல்லாத கொள்கை நாங்க வேற என்னன்னு சொல்றோம். நீ திராவிடன்னு சொல்லி நாங்க திராவிடியான்னு சொல்றோம். ஆக தமிழர்களே, இனிமேல் உங்களை நீங்க தமிழர்கள் என்று சொல்லுங்க, திராவிடர்கள் சொல்லாங்க. எங்கள் பட்டியல் வெளியேற்றம் இந்த 26 தேர்தலை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கு. பட்டியல் வெளியேற்றத்தை நீ நடத்தினால் நிச்சயமாக திரும்பி பார்ப்போம். இல்லை, எப்படி பார்த்தாலும் கருணாநிதி குடும்பம் வீட்டுக்கு போற குடும்பம் தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது. கருணாநிதி ஃபேமிலி இந்த வீட்டுக்கு விட்டு வெளியே போ. இந்த தமிழ்நாட்டுடைய வேலை. ஒரு முறை ஜெயலலிதா கூட சொன்னாங்க, இந்த சென்னையில மக்கள் தொகை அதிகமா இருக்கு, இந்த கருணாநிதி குடும்பத்தை வெளியேற்றிட்டோம்னா மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு. இது நான் சொல்றேன், ஜெயலலிதா சொன்னாங்க. இந்த அளவுக்கு ஒரு அசிங்கத்தை உருவாக்குகிற தனிமனித ஒழுக்கம் அல்ல. அவள் ஒன்றும் படிதாண்டா பத்திரிகையும் அல்ல, நான் முற்றும் துறந்த மொழிவனும் அல்ல. அவன் பேரறிஞர். பாவாடை நாடாவை அவிழ்த்துப்பார், உள்ளே தெரியும் திராவிட நாடும் திராவிட கலன் ஒன்று சொல்றான். அவன் கலைஞன். இன்னைக்கு பேசுறா நீ சட்டசபையில செருப்பு பறக்கும். அன்னைக்கு படிக்காத மக்கள் மத்தியில நீ என்னமோ பெரிய அறிவாளி மாதிரி பேசி பேர் வாங்கிட்ட. இன்னைக்கு நீ பொது மேடையில பேச முடியுமா எங்க அக்கா தங்கச்சிக்கு முன்னாடி?
இன்னைக்கு நீ பாராளுமன்றத்துல பேச முடியுமா? இன்னைக்கு நீ பேசிட்டு வெளியில வந்தோம்னா செருப்பு பறக்கும். பாவாடை நாடகம் அவிழ்த்து பாரு, இன்னைக்கு பேசி பாரு. உங்க ஒப்பன் பெரிய யோக்கினா, உங்க ஒப்பன் அன்னைக்கு பேசுறானே நியாயமா? அவன் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் முற்றம் துறந்த முனிவனும் இல்லைன்னு ஒருத்தன் பேசுறானே, அவனை பேர் சொன்னியே, வெக்கமா இல்ல உனக்கு? இது தமிழருடைய பண்பாடே அல்ல, அதை புரிஞ்சுக்க. இவன் எல்லாம் தமிழனும் அல்ல. தமிழர்களே அல்லாதவர்கள் தமிழனுக்கு புது நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் செய்து, பொது ஒழுக்கம் இல்லாமல் செய்து, அவனை குடிகாரனாக்கி மழுங்கையாக்கி இன்று சோறு நூறு பீரு என்று சொன்னால் ஓட்டு வாங்குகிற நிலைக்கு தமிழனை முடமாக்கி இருக்கிறார்கள். தமிழர்களுடைய அந்த எழுச்சியான நாட்களை நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் தமிழர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும். இன்னும் பட்டியல் வெளியேற்றம் நடக்கிறதுனால தமிழர் இந்த நாட்டை ஆளத்தான் முடியும். இப்ப வந்து டெல்லிக்கு போனாரு நம்முடைய எழுச்சி தமிழர் தான் எடப்பாடி பழனிசாமி. போனவர் என்ன பண்ணாரு, இந்த பட்டியல் வெளியேற்றத்தை கொஞ்சம் கருத்துல வச்சுக்கோங்க, இதை எதாவது செய்ய முடியுமான்னு பாருங்கன்னு சொன்னாருன்னா அந்த தமிழ் அதனால, தமிழ் அதனால செந்தமிழர் சீமான் எங்களுக்கு சாதகமா இன்னைக்கு வந்து இத்தனை பேர் கொடியை பிடிச்சு நிக்கிறாங்க. அதிமுக நிக்கல, பிஜேபி நிக்கல, வேற எந்த கட்சியும் நிக்கல, செந்தமிழர் சீமானுடைய கட்சி தான் நிக்கிறதுனா என்ன காரணம்? தமிழர் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற நோக்கம், தமிழர்கள் சமத்துவம் பெற வேண்டும் என்ற நோக்கம், தமிழ்நாடு தமிழர்களால் தமிழாய்ந்த தமிழ் மகன் தமிழகத்துடைய முதல்வராய் வர வேண்டும் என்ற நோக்கம். இதைத்தான் பாரதிதாசன் சொன்னான், இதைத்தான் பாரதியார் சொன்னான், இதைத்தான் மூவேந்தன் சொன்னான், இதைத்தான் தமிழ் முன்னோர்கள், தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே சொல்றது. அந்தந்த மொழிக்காரர்கள் அந்தந்த மாநிலத்தை ஆளுகிற பொழுதுதான் தமிழர்கள் எழுச்சி வர முடியும். இன்னைக்கு அவர் சொல்றாரு, பீகார்ல இருந்து அலை அலையா உள்ள இருந்து இறங்கிட்டு தான் நார்த் இந்தியன்ஸ். இன்னைக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் வந்துட்டான். எனக்கு 2 எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடுவான். அந்த அளவுக்கு நாடு நாசமா போயிருக்குது. எங்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை செய்கிற ஆட்சியாளர்கள் தமிழகத்துக்கு வர வேண்டும். நிச்சயமாக அவர்களை கொண்டு வருவோம். எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா கட்சியும் நாங்கள் ஆதரிப்போம். அதுல முதன்மையா நிற்கக்கூடிய கட்சி எங்க செந்தமிழ் சீமான் தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எங்களோட களத்துல நின்று போராடுகிற கட்சிக்கு நாங்கள் என்னைக்கு மரியாதை கொடுக்கிறோம் கூறிக்கொண்டு, கோளுடை மன்னர்தம் மரபே போற்றி, கோளுடை மன்னர்தம் மாண்பே போற்றி, குடையுடை வேந்தர்தம் படையே போற்றி, மும்மாலை அணிந்த முன்னோர் போற்றி, மூவேந்தர் வழிவந்த இந்திர மரபே போற்றி, இந்திர விழா கண்ட இனமே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு தலைவர். நன்றி, வணக்கம். ஜெய் தேவ்.